வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பார்க்க பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம சிக்கன் வறுவல் யார் வேணாலும் பண்ணலாம். பத்து நிமிஷத்தில் குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் வறுவல் இருந்தால் இது. உண்மையாகவே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக காஞ்ச மிளகாயோட நம்ம தயிர் சாதத்துக்கு, ஒயிட் சாதம், சப்பாத்தி, தோசை எது வேணாலும் நம்ம தொட்டுக்கலாம். உண்மையாகவே பார்க்கும்போதே அவ்வளோ அருமையாக இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா சீ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம பெருஞ்சீரகம் போட்டுட்டோம். அடுத்தது காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். காஞ்ச மிளகா நல்லா இதாகிடுறதுக்கு இந்த டைம்லேயே நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் ப்ளஸ் கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா வதக்கி வச்சுருக்கேன். அடுத்தது ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக கீறிட்டு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது நம்ம எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வச்சு இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா சிக்கனை புரட்டி விடுவோம். இப்போ இப்படியே தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி விட்டுருங்க. இப்போ ஆயிடுச்சு பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சிக்கன் இருக்கிற தண்ணியெல்லாம் பாருங்கள், தெரியுதா? வெளில வந்துச்சு. இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கிளறிட்டு காமிக்கிறேன். இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதும். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இந்த சிக்கன்லாம் நல்லா மேரினேட் பண்ணி விடுங்க. அது கூட வந்து நம்ம தக்காளி பழத்தையும் போட்டுக்கிறோம். ஒரு சின்ன தக்காளி பழம் தான் பாருங்கள், பெருசாக இருந்தால் பாதி போதும். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த சிக்கன் குழம்பு வந்து ஏன் எல்லாருமே வைக்கல, இது குழம்புன்னு சொல்ல முடியாது. நம்ம வறுவல் மாதிரி தான் எடுக்க போகிறேன். நீங்கள் தயிர் சாதத்துக்கு எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம், யார் வேணாலும் பண்ணலாம் ஈஸியாக. ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உண்மையாகவே போதும். மிளகாத்தூளும் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதில் வந்து ஏன் நான் உடனே எல்லாம் போடுறேன்னா, இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்ற போகிறது கிடையாது. இந்த சிக்கனில் வர்ற தண்ணியில் தான் இந்த மசாலா எல்லாம் அவிய போகுது. அதனால தான் இப்போ இதெல்லாம் எல்லா இடமும் மசாலா பிரல்ற மாதிரி மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. நம்ம சமையல்ன்றது ஒரு கலை. அதை வந்து நம்ம ரசித்து செஞ்சோம்னு சொன்னால் உண்மையாக ஒரு ஒரு மனசுக்கு திருப்தியாக ரொம்பவுமே டேஸ்டியாக பண்ண முடியும். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா அவியட்டும். ஏன்னா இதில் வந்து காஞ்ச மிளகா இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, மிளகாத்தூள் போடுறோம். காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். ஓகே, கரம் மசாலா தூள் போட்டுட்டு எல்லா இடமும் மிக்ஸ் பண்ணி விட்டேன். இப்போ இதை வந்து லைட்டாக மூடி போட்டு மூடி விடுவேன். வச்சுட்டு அப்படியே விட்டுறாதுங்க, அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறுங்க. ரெண்டா அடி பிடிச்சிரும். தண்ணி நம்ம சேர்க்கையில் அந்த சிக்கன்லேருந்து வர்ற தண்ணியில் தான் நான் இந்த குளம் இது வந்து பண்ணுறேன், பொரியல் பண்ணுறேன். பொரியல்னு சொல்ல முடியாது, வறுவல். ஏன்னாடா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க நம்ம வதக்குறோம், அதனால இது வந்து வறுவல்னு சொல்லுவோம். உண்மையாகவே அவ்வளோ பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம மூடி வச்சு பொறுமையாக கலருவோம். பார்க்கலாம். Wow, super. உண்மையாகவே எண்ணெயெல்லாம் மேலே திரண்டு அவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டையில், நம்ம கொஞ்சம் கூட எண்ணெயே தண்ணியே ஊற்றலை பாருங்கள். சிக்கன் நம்ம விட்ட எண்ணெய் கூட அப்படியே மேலே மிதந்து வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னாலே தெரியும் உண்மையாகவே அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு பீஸ் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அவிஞ்சிருச்சா இல்லையான்னு. சுடுது பாருங்கள், ரெண்டாக எவ்வளோ அருமையாக பஞ்சு மாதிரி அமைச்சிருக்குன்னு பாருங்கள். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை. உங்களை மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.